கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இறந்த பேர்களெல்லாம் பிறவி தேர்ந்தெடுக்கிறது இல்லை, இறக்கிறதுக்கு முன்னாடியே தேர்ந்தெடுத்துடுறீங்க. இறக்கிறதையே நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கிறீங்க, நம்ம தான் தேர்ந்தெடுக்கிறோம். சாவுறதுன்னு ஒன்று இருக்குது இல்லை, அது யார் தான் தேர்ந்தெடுக்கிறோன்னா நம்ம தான் தேர்ந்தெடுக்கிறோம். கம்முனே விட்டோம்னா நோய் வரும், வயசாகும், சாவாமல் அனத்தி நிற்போம். ஒரு கட்டத்துக்கு மேலே இருக்க முடியாதுன்னு நம்மளை நாமளே பேசுவோம். சுற்றிக்கிறவங்களாம் காரி மொழிவாங்க, எப்போ தான் போவான்னு கேட்பாங்க. பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டி சொல்லுவாள், இன்னும் போகலை சனியாக, எப்போ போவோன்னு தெரில, ஒரே இம்சியாக இருக்குது, பேரம்பேத்திங்கெல்லாம் விளையாட முடியல, போக முடியல அப்படின்னு யார் சொல்லுவாள்? பொண்டாட்டி சொல்லுவாள். சொல்ல முடியாத சமயத்தில் புருஷனும் சொல்லலாம். பெரும்பகுதி இந்தியாவில் ஆண்கள் முதல்ல சாவுறாங்க, பெரும்பகுதி, பெண்கள் ரேரு. அதுவும் நோய்வாய்ப்பட்டு சாவுறதெல்லாம் ரொம்ப லேட்டு. அப்போது நான் வந்து செத்துட்டு பேர் தீர்மானிக்கிறது இல்லை, சாவும் வாழும்போதே நான் என்ன பண்ணல, வாழ்க்கையை தீர்மானிக்கலை. எனக்கு வயசாகும், நான் மரணத்தை சந்திக்கணும்னு நிறைய பேர் சிந்திக்கிறதே இல்லை. யாருக்கு என்ன போய் எப்போ சாவுன்னு கேட்டுக்கிறீங்களா? நீங்கள் கேட்க முடியுமா? ஆனால் இங்கே ஆனந்த வாழ்க்கை வந்தீங்கன்னா அதை நான் கேள்வியாகவே கேட்பேன். அதுக்கு ஒருத்தர் சண்டை போட்டு ரெண்டு பேர் சண்டை போட்டுனே போயிட்டானுங்க. எப்போ சாவுன்னு என்ன வந்து கேட்குற, அதுக்கு நான் ஃபீஸை கட்டினேன்னு கேட்டேன். ஏ எதனா ஒரு சாவத்துக்கு ஒரு டேட்டை சொல்லியா, நம்பர் தானே. நான் சொல்ல மாட்டேன். இப்போ உங்களுக்கு சிரிறீங்க, அங்கே ஒரே கஷ்டம் அந்த கோர்ஸில். ஏன்னா அந்த பேட்ச் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ பிரச்சனையெல்லாம் இருக்குது. தீர்மானிக்க மாட்டேன்றான். எப்படின்னா சாவலான்னு ஒரு முடிவுக்கு வரணும்ல, அட்லீஸ்ட் 100 வயசில் செத்துறேன்னு சொல்லணும்ல. யாருன்னா கேட்டால் என்னம்மா சசிகலா எப்போ சாவலானுங்கிற, 100 அது மாதிரி சொன்னால் கூட பரவாயில்ல. ஏன்னா இங்கே வந்தவங்களுக்கு நிறைய பேர் நான் ஆனந்த வாழ்க்கை வந்தவங்களுக்கு எல்லாம் சொல்லி கற்றுக் கொடுத்து வச்சுக்கிறேன், நீங்கள் பண்ணு அப்படிலாம் கிடையாது. எப்போ சாவலானுங்கிற 90 அது மாதிரி வயசு நான் சொல்லி வச்சுக்கிறேன். அப்போ தான் நீங்கள் எப்படி இருக்க முடியும்? இப்போ சாவத்தை தீர்மானிக்காத நீ எப்படி ஜென்மத்தை தீர்மானிக்க முடியுங்க? செத்த பேருக்கெல்லாம் தீர்மானிக்கிறதில்லை. நீங்கள் வாழ்ந்த விதத்தை பொறுத்து தான் என்ன ஆகுது, அது தீர்மானிக்கப்படுது. நீங்கள் வாழும்போதே சரியாக வாழ்ந்துட்டீங்கன்னா இந்த பிறவியிலேயே முடிச்சிக்கலாம். இல்லை சரியா இல்லை, நம்ம ஆம்பளையாக பிறந்துட்டோம், சரி கிடையாது, பொம்பளையாக பிறக்கணும் அப்படின்னா அடுத்த பிறவியில் பொம்பளையாக பிறந்துட்டு சந்தோஷமாக இருக்கலாம். இல்லை ஆம்பளையாக பிறந்துட்டு சந்தோஷமாக இருக்கலாம். வசதியாக பிறந்துட்டு சந்தோஷமாக இருக்கலாம். என்ன வேணால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம். அது எப்போ பண்ண முடியும்? வாழும்போதே யோசிக்கணும், அடுத்த பிறவி எடுக்கலாமா, அதை எப்படி பண்ணணும். போன வாரம் கூட அது கேள்வி இருந்தது. அதனால் செத்த பேர் தீர்மானிக்கிறதெல்லாம் இல்லை.
நான் பேசின்னு இருக்கிறேன், அடுத்த பிரச்சனை வரும்ன்றது இப்போ நான் பேசுகிற பேச்சு கொண்டு தான். இப்போ திடீர்னு ஒரு மதத்தை பேசுகிறேன்னா அவங்கெல்லாம் கூட்டமாக சேர்ந்து என்னை எதிர்ப்பாங்கன்னு எனக்கு புரிஞ்சிச்சு, சிறைச்சாலைக்கும் போய் வந்தோம். திரும்ப ஒரு மதத்தை பேரை சொல்லி திட்டினா என்ன ஆகுவான்? பிரச்சனை தானே. அப்போ புரியுது தானே? அப்போ யார் தான் தீர்மானிக்கிறது? நான் தான். முதல் செய்யும்போது எனக்கு தெரியாது, ஆனால் ரெண்டாவது முதல் பிரிவுனா எனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் பிரிவு பிரிவியாக வந்து உனக்கு. ஸோ அதுக்கு ஒரு ஞானம் வரும். பிறவியை நான் தான் தேர்ந்தெடுக்கிறேன்ற ஒரு ஞானம் எனக்கு வரும். முதல்ல உங்களுக்கு அவ்வளோ தூரம் புரியணும். ஸோ வாழ்க்கை அவ்வளோ தூரம் புரிஞ்சால் தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இல்லைன்னா என்ன பண்ணாது, புரியாது. இது போல் வளர்றான், திடீர்னு கடவுள் ஒன்றும் இல்லைன்றான், அப்புறமா பார்த்தா அது கடவுளுன்றான், அது எப்படி ஒன்றுமே இல்லாதது கடவுளாக இருக்கும்னு ஒரு கேள்வி கேட்பான். செத்துட்டா அப்புறமா எப்படி தீர்மானிக்குதுன்றது ஒரு கேள்வி கேட்பான். எப்படி இது உலகம் உருவாச்சுன்னு தெரியாது தானே, தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிறேன், இவர் பார்த்தாரா பக்கத்தில் இருக்குன்னு கேள்வி கேட்பான். கேட்கலாம் தானே. புரிஞ்சுக்கிறவன் நான் புரிஞ்சுக்கிறான், இவனுக்கு எப்படி புரிஞ்சுதுன்னு கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்? அப்படி தானே. குழம்பு சாப்பிட்டு பார்த்தேன் உப்பு கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்குன்றேன், உனக்கு எப்படி புரிஞ்சுது உப்பு போட்டால் நல்லா இருக்காதுன்னா நான் என்ன பண்ண முடியும்? அப்போது ஒன்றும் செய்ய முடியாது. சிலதை புரிஞ்சிக்க மாட்டேன், அடம் பிடிக்கிறவனே செய்ய முடியாது. வாழ்க்கையே புரிஞ்சிக்கவே இல்லை. நம்ம பிறந்தோம் செத்துருவோம், பிறவி இருக்குதுன்னு புரிஞ்சிக்கினா தான் அப்புறமா நம்ம என்ன பண்ண முடியும், பிறவியை தேர்ந்தெடுத்தலுக்கு என்ற பேச்சே இருக்க முடியுமே தவிர சும்மாலாம் சொல்ல முடியாது. கண்மூடித்தனமாக செத்த பேர் தீர்மானிக்கிறது இல்லை. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிற விதத்தை கொண்டு தான் தீர்மானிக்கிறீங்க. அப்படி தானே? 5 ரூபாய் சம்பளத்துக்கு போனால் வாழ்க்கை எப்படி இருக்கும்? 50 ரூபாய் சம்பளத்துக்கு போனால் வாழ்க்கை எப்படி இருக்கும்? 50,000 ரூபாய் சம்பளத்துக்கு போனால் எப்படி இருக்கும்? யார் தீர்மானிக்கிறீங்க? நீங்கள் தான். எந்த வேலையை செய்யலாம்னு யார் தீர்மானிக்கணும்? நீங்கள் தான். முன்னாடி அது இப்படி வாய்ப்பு இல்லை, அடிமையாக்கி வச்சுருந்தான். ஜாதிய அமைப்புகளுக்கு இருந்தது. பட்டியலை அடிச்சு வச்சுருந்தான். 16 பட்டி 18 பட்டின்ட்டு பள்ளப்பட்டி, நாக்கியம்பட்டி, செட்டியார்பட்டி, கொத்தனார்பட்டி, கோழையார்பட்டி, பாப்பாரப்பட்டி, பரப்பட்டின்னு நிறைய என்ன பண்ணி வச்சுருந்தான். பட்டியில் இருந்துச்சு. பட்டியிலேருந்து எதுன்னு வருவான். மரம் ஏறினாமா சாணாம்பட்டியில் போய் என்ன பண்ணேன், மரமேறியை இட்டுன்னு வா. கொல்லம்பட்டிக்கு போய் என்ன பண்ணேன், கருவி செய்கிறவனை இட்டுன்னுவான்னு அடைச்சி வச்சிருந்து அடிமையாக்கி வச்சுருந்தான். அவன் என்ன பண்ண முடியாது, வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது. இப்போது நீங்கள் என்ன தொழில் செய்யலாம்னு யார் முடிவு எடுக்கலாம்? அப்போது அதுதான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கணும்னா, அதே மாதிரி எப்படி வாழலாம் நீங்கள் தீர்மானித்தா அடுத்த பிறவி நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். ஸோ வாழும்போதே தேர்ந்தெடுக்க கற்று. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.